பணம் வருது, ஆனால் ஸ்டேபிளாக நிற்க மாட்டேங்குது. பணம் வருவதற்கான அதே தொகையை இன்னொரு செலவு வந்துடுது. அப்போது சாமினால் நிற்கிறதுக்கெலாம் கிடையாது, பண வரவை அதிகப்படுத்துவது சாமி கும்பிட்ற முறை. ஆனால் இன்னொரு முறை நம்ம செஞ்சோம் கேட்டிங்கன்னா தங்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வடக்கு திசை நோக்கி பணப்பெட்டி வைக்கணும். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பணம் வருவதற்கான நிறைய வழிகள் சொல்லிகிட்ருக்கீங்க, நிறைய செய்கிறோம், அதில் ஒரு நல்ல பலனும் கிடைக்கிது. ஆனால் நிற்க மாட்டேங்குது. பணம் வருது, ஆனால் ஸ்டேபிளாக நிற்க மாட்டேங்குது. பணம் வருவதற்கான அதே தொகையை இன்னொரு செலவு வந்துடுது. அப்போது நிற்கணும், சேமிப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு ஏதாவது பரிகாரம் போடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 8 திக்கு திசைன்னு சொல்லுவாங்க. 4 கோணம் இருக்கு இல்லையா, 8 திக்கு திசை. இந்த 16 செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட், வாஸ்து கோலத்தின் ஒரு பாயிண்ட். அதில் நமக்கு பண ஈர்ப்பு சக்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை சரியான ஒரு திசையை நோக்கி சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்கிற பணம் நிற்கும். இதை என்ன செய்யலாம்? நம் முன்னோர்கள் செய்த ஒரு அற்புதமான விஷயந்தான். நிறைய வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தம் இல்லாத ஒரு பானை ஒரு இடத்துல இருக்கும். அது பார்த்திங்கன்னா நெல் வச்சுருப்பாங்க, குதிரை வச்சுருப்பாங்க. கேட்டாக்கா அது என்னன்னு சொல்ல மாட்டாங்க, அது ஒரு தொடாத அவ்வளோதான் அப்படி சொல்லிடுவாங்க. அப்போது வீடு விசாலமாக இருந்தாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு பானை இருக்கும், இல்லைன்னா ஒரு குண்டா இருக்கும், அதை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அது ஏன் அப்படி சம்மந்தம் இல்லாமல் அங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா சரியான பதில் இருக்காது. ஏன்னா அது வந்து ரகசியமாக அந்த காலத்தில். அந்த ரகசியத்தை தான் உடைக்க போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய சம்பாதிக்கும் பணம், அந்த பணம் வீட்டில் தங்க வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேக வேகமாக வந்துட்டு நான் சாமியை குறை சொல்கிறேன் தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. இது அப்படி கிடையாது. சாமி நம்ம கும்பிடும் சாமி பண வரவை ஏற்படுத்தும். அதேமாரி செலவுகளும் இருக்கும், வந்தால் நிற்காது. அப்போது சாமினால் நிற்கிறதுக்கெலாம் கிடையாது, பண வரவை அதிகப்படுத்துவது சாமி கும்பிட்ற முறை. ஆனால் இன்னொரு முறை நம்ம செஞ்சோம் கேட்டிங்கன்னா தங்கும். எப்படி தங்கும்? நம்ம வந்து அழகான ஒரு மண்பானை புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணில் தான் பார்த்திங்கன்னா பஞ்சலோக சாதுகள் இருக்கும். அதே மாதிரி இல்லைன்னா பஞ்சலோக பானை கிடைச்சிருந்தால் அப்படி கூட வைக்கலாம். இல்லையா மண்ணில் அழகாக வாங்கிக்கோங்க. மண்ணில் சில்லறை காசு இந்த 10 ரூபா 20 ரூபா எது வேணாலும் போட்டு நம்ம அதை மூடி கிழக்கு திசை நோக்கி வைக்கலாம். கிழக்கு திசையில் நீங்கள் எந்த கார்னரில் வைக்கணும்னாலும் வைக்கலாம், இல்லை கிழக்கு திசை அந்த திசை நோக்கியும் வச்சிடலாம். அந்த பானையில் நம்ம சில்லறை காசு நிறைஞ்சிருக்கணும், குறையாலும் இருக்கக்கூடாது. நிறைஞ்சி நீங்கள் அந்த வந்து கிழக்கு திசை பக்கமாக வச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய பணவரவு வர ஆரம்பிச்சிரும். அந்த பணம் வந்தோடனே எடுத்துக்கொண்டு போய் சாமிக்கிட்ட காமிங்க, ஐயா தெய்வமே நீங்கள் உங்களை கும்பிட்டோம் பணம் வர ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிவிட்டு அங்கே சும்மா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அந்த அங்கேயே வச்சிடாதீங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வடக்கு திசை நோக்கி பணப்பெட்டி வைக்கணும். அதாவது உங்களோட பீரோ வடக்கு திசையாக இருக்கலாம், இல்லைனா ஒரு கேஷ் பாக்ஸாக இருக்கலாம். வடக்கு திசை நோக்கி அந்த கேஷ் பாக்ஸ் வச்சு இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சு புழங்குற பணத்தை வச்சு செலவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லை போட்டு சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, அதிலேருந்து வச்சு எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா அங்கே எப்போ பார்த்தாலும் அமுத சுரபி மாரி பணம் தேங்கிக் கொண்டே இருக்கும், தங்கிக் கொண்டே இருக்கும்.
இதுதான், அதாவது கிழக்கு முகமாக அந்த பானையை நம்ம வைக்கிறோம், வடக்கு முகமாக கேஷ் பாக்ஸை வைக்கிறோம். ஒரு வேளை பீரோவை கூட நீங்கள் வைக்கலாம் வடக்கு முகமாக, சரிங்களா? உங்களுடைய சேஃப்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு உண்டியலோ இல்லை ஒரு பாக்ஸோ இல்லை அழகான ஒரு பெட்டியோ வச்சு நீங்கள் அந்த திசையில் நீங்கள் பணத்தை வைக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா பணம் தங்க நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த காலத்திலேயே செய்த ஒரு முறை. அப்போ சாமிக்கிட்ட வேண்டதோடு இருக்கணும். கொண்டு போய் ஒரு சம்பளம் வாங்குறீங்க, சாமிகிட்ட போய் காமிச்சிட்டு நல்லா பத்திரமா இது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் அந்த வடக்கு முகமான அந்த பெட்டியில் வச்சிடணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கிழக்கு முகமாக பானை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த காயினை மாதம் ஒரு முறை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த காயினை வந்து நீங்கள் ரொட்டேட் விட்டுடுங்க, அந்த புதுசாக ஒரு காயின் போட்டுக்கோங்க. காயினோ 10 ரூபா காசோ 100 ரூபாவோ போட்டு வச்சு எப்பொழுதுமே ஃபில்லப்லேயே இருக்கணும். அந்த பானை வந்து கிழக்கு முகமாக இருக்க வேண்டும், ஓகேங்களா? நீங்கள் சேமிக்கக்கூடிய பணம் வந்து வடக்கு முகமான ஒரு கேஷ் பாக்ஸ் வச்சுருங்க. சாமியை எப்பொழுதுமே வேண்டிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய குடும்பத்தை ஆளும் தெய்வத்தை என்றைக்குமே குறை சொல்லக்கூடாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வர வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தங்கணுங்கிற ஒரு விதிமுறை தான் நம்ம சொல்கிறோம். அங்கேயே வச்சிட வேண்டாம், அவங்க வரத்து போதும் அதேமாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம கிழக்கு முகமாக அந்த பானையை வைக்கிறோம், வடக்கு முகமாக கேஷ் பாக்ஸ் வச்சு நம்ம வச்சு பழகி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் பணம் சேமிக்கப்படும், தங்கும். இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் செய்து பல பண்ணியிருக்காங்க. அதனால தான். அதனால் நல்ல விஷயங்கள் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.